வார்த்தையின் மிகுதியினால் பாவம் இராமல் போகாது என்று வசனம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் பேசுகிறது தேவனுக்கு அடுத்த காரியங்கள், பரலோகத்துக்கு அடுத்த காரியங்கள், நன்மை உண்டாகிற காரியங்களை நாம் பேசும் பொழுது அது நன்மையாகவே முடியும். ஆனால் வீண் பேச்சு முகான் மூலமாக நாம் பலவித பாவங்களில் நாம் விழுந்து நாம் பரலோகத்தை இழந்து போக நேரிடுகிறது. அதனால் நம்முடைய பேச்சுக்களை நாம் எப்பொழுதும் காத்து கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல தான் அவர் சொல்லுகிறார், சொன்ன பொய்யா ஞானம் என்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிறது. ஞானம் என்று சொன்னால் நல்லதென்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிறது. இந்த உலகத்திலே சம்பத்துகள் அவசியம்தான், ஆனால் அதுதான் பேர் பெருமை பெற்றதென்று அநேகர் நினைக்கிறதுண்டு. அதற்காக தங்களுடைய வாழ்க்கைகளை கெடுத்து கொண்டிருக்கிறதுண்டு. இதே மாதிரி மாயான பொய்யான காரியங்களை நம்பி இருக்கிறது தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக அது ஒரு தடையாக இருக்கிறது. அதனால் அதையெல்லாம்